தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ம், அப்படியா?
சரி சரி, நான் நல்லா இருக்கேன். ஆமா, இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய பேசு பொருளா வந்து போய்கிட்டு இருந்துச்சு
மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே செய்தி ஒவ்வொன்றும் பேசு பொருளாக தான் போய்கிட்டு இருக்கு.
போய்கிருக்கு இல்லையா? ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய செய்தி வந்து பேசு பொருளா போய்கிட்டு இருந்துச்சு.
ஆமா,
அதுவும் இல்லாம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு கூட்டணி தலைமைகள் உருவாக போகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி.
ஐந்து தலைமைகள் ஆறு தலைமைகள் கூட்டணி உருவாகும்னு பார்த்தான் இங்க.
இல்ல அது கரெக்ட் தான். அது
ஆனா இரண்டு தலைமைன்னு சொல்றீங்களே, இரண்டு தலைமைன்னா யாரு எப்படி?
இல்ல அதான், அதாவது தேர்தல் வந்து மும்முனை மும்முனை போட்டிகள் சொல்றாங்க, நால்முனை போட்டிகள் சொல்றாங்க, ஐமுனை போட்டிகள் சொல்றாங்க. அதை நான் சொல்ல வரல. நம்ம இந்தியா கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த இந்தியா கூட்டணியே ஒரு இரண்டு வகையான இந்தியா கூட்டணி தலைமையாக தமிழ்நாட்டுல உருவாக போகுது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல முக்கியமான எழுத்தாளர்கள் சில பேர் வந்து எழுதியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த மேட்ரு தான் என்னன்றதை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம், சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமைகள் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இந்த செய்தி வந்து எப்படி வந்து பரவலா வந்துச்சு அப்படின்னா, ஒரு பத்திரிகை செய்தி, பத்திரிகை செய்தி என்று சொல்வதை விட ஒரு இணையதள செய்தி.
ம், ஆமா
அந்த இணையதளத்துலதான் வந்து இந்த ஒரு ஆர்டிகல் வந்து எழுதியிருக்கிறாங்க. அதாவது என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய நம்ம ராகுல் காந்தி அவர்கள் இருக்கார் இல்லையா, ராகுல் காந்தி அவர்களை விஜய் அவர்கள் தனியாக சந்தித்ததாகவும், அதே வேளையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னொரு இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டிருப்பதாக அந்த வெப்சைட்ல இருந்து போட்டிருக்காங்க.
ஆமா. ம், உண்மையை தானே போட்டிருக்காங்க.
ஆமா.
இதற்கு சான்று என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை அதாவது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து இந்த கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்மளுடைய தேர்தல் தேர்தல் இருக்கு இல்லையா, தேர்தல் சமயத்துல வந்து நம்ம ஒரு தேசிய கட்சியோட தான் கூட்டணி வைப்போம் அப்படின்ற சொல்லியிருக்காரு.
ம் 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 பாயிண்ட் கரெக்டா?
புரியுதா?
தேசிய கட்சி கூட கூட்டணி வைத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கருத்து தெரிவித்ததாக சீமான் அவர்கள் வந்து சொன்னாரு.
ஆமா ஆமா.
ஒரு பேட்டியில போய் சீமான் பேட்டி கொடுக்க போறாரு. பேட்டி கொடுக்க போனப்ப அப்ப அந்த நெறியாளர் சீமான்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து விஜய் கூட கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நெறியாளர் வந்து சீமான்ட்ட கேட்கறாங்க. சீமான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் போய் விஜயை போய் சந்திச்சேன், சந்திச்சு பேசுனேன். பேசுகின்ற பொழுது தம்பி விஜய் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு நேஷனல் கட்சி கூட கூட்டணி இருந்தா கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேனே அப்படின்ற மாதிரி அவர் வந்து விஜய் அவர்கள் சீமான்ட்ட சொன்னதாகவும், சீமான் வந்து அந்த அந்த சேனல் வந்து பேட்டி கொடுத்தாரு.
இது இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா?
ம் அதான் ஆல்ரெடி வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது.
இதுல என்ன தெரியுது? இல்ல
ஏன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இது நாள் வரைக்கும் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணல.
நீங்க பாத்தீங்களா?
விமர்சனம் எதுவும் பண்ணல.
ஆமா.
இதுல முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா?
ம்.
அவருடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா அப்படின்னு அறிவிக்கிறாரு.
ஆஹ்
அப்ப அவருக்கு ஆதரவான ஆள் யாரு? காங்கிரஸ் தானே.
காங்கிரஸ் தானா?
இந்தியா லெவல்ல தேசிய கட்சி காங்கிரஸ், அவருடைய கொள்கை எதிரியா பிஜேபி அறிவிக்கிறாரு, பாரதிய ஜனதா அறிவிக்கிறாரு.
ஏன்னா ஆமா. ம் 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 ம்
அப்போ வந்து இன்னொரு கட்சி எதுன்னா தேசிய கட்சி காங்கிரஸ் தான்.
ஆமா ஆமா,
அப்ப அந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அமைப்பதை தானே அவர் விரும்பி இருக்காரு. ஆஹ் ஆஹ்
கண்டிப்பா அப்படிதானே விரும்பி இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல நம்ம அந்த ஆர்டிக்கல், அந்த வெப்சைட்ல வந்து ஆர்டிக்கலையும் இந்த மாதிரி விடயங்களும் நம்ம கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியா வந்து புரியும்.
ஆமா.
மேபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியா கூட்டணி அப்படின்ற மாதிரி திமுக தலைமையிலான ஒரு இந்தியா கூட்டணி இருக்குது. ஸோ அதே வேளையில மேபி காங்கிரஸ் பிரிந்து வந்து விஜய் கூட கூட்டணி வைத்து இங்கிட்ட ஒரு இன்னொரு இந்தியா கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் வந்து நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா அந்த ஆர்டிகிளை படிச்சதும் இது கம்பேரிசன் பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கு.
இல்ல நீங்க இதுல இன்னொரு விட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அண்மையில கூட ஒரு மீட்டிங் போட்டாங்க பொதுக்குழுவா காங்கிரஸ்.
ஆஹ் கிறிஸ் கிறிஸ் சோடங்கர், அதாவது மேலிட தமிழ்நாட்டினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர், காங்கிரஸ் கட்சியினுடைய கிறிஸ் சோடங்கர்.
ஆஹ் அந்த மீட்டிங் இவங்க மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல வந்து என்ன சொன்னாங்க, ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும்
அந்த கூட்டணியில அந்த கூட்டத்துல யார் யார் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க.
மாவட்ட செயலாளர் கலந்துக்கிட்டாங்க, மாநில பொறுப்பாளர் கலந்துக்கிட்டாங்க.
மாவட்ட செயலர் கலந்துக்கிட்டாங்க.
இதுல வந்து அவங்க சொன்ன முக்கியமான கருத்து என்ன அப்படின்றத நம்ம நோட் பண்ணணும்.
ம் ம்
அதாவது வந்து அதிக இடங்களை கேட்க வேண்டும், அதுக்கடுத்து பார்த்தோம்னா அதிகாரத்தை கேட்கணும் அப்படின்ற சொன்னாங்க.
ம் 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 அதிக இடங்களையும் கேட்கணும், அதிகாரத்தையும் கேட்கணும்.
அதிகாரத்தை கேட்க வேணும்.
ஒருவேளை அதிக இடங்கள் தராத பட்சத்துல, யாரு திமுக கூட அதிக இடங்கள் தராத பட்சத்துல நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த அவையில இருந்த நிறைய நபர்கள் குரல் எழுப்பியதாக ஒரு தகவல்.
ஆமா, தராத பட்சத்துல அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ம்
அதாவது வந்து திமுக ஒரு கோடி உறுப்பினர்கள், ஒன்னே கால் கோடி உறுப்பினர்கள் சொல்லி கொண்டிருந்தாலும் கூட இன்னைக்கு உண்மையை வந்து விஜய் வந்து ஆன்லைன் மூலமாக ஒன்றரை கோடி உறுப்பினர்களை சேர்த்துள்ளார்.
ம் ஆமா ஆமா ம் அது இத்தனைக்கும் அந்த அந்த ஒன்றரை கோடி உறுப்பினர்களுமே டெக்னாலஜி தெரிந்த நபர்கள் என்ற காரணத்தினால அவங்க ஆன்லைன்ல வந்து உறுப்பினர் சேர்ந்துடுறாங்க.
யாரு? வாக்காளர்களை மட்டும். மொத்தமே ஆறே கால் கோடி தான் ஓட்டு.
ஆன்லைன்ல சேராத உறுப்பினர்களும் எத்தனை பேர் இருப்பாங்க.
அப்ப ஏறக்குறைய வந்து ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இன்றைய தேதிப்படி தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டுல ஏறக்குறைய இரண்டு கோடி வாக்குகள் உறுதி செய்யப்பட்டது.
ஆமா, அதாவது கொஞ்சம் அவங்களும் யோசிப்பாங்க தோழர். இப்ப காங்கிரஸ்மே சும்மா வந்து ஈஸியா போய் தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வச்சிட மாட்டாங்க.
ஆமா ஆமா
ஏன்னா நீங்க ஒரு விடயத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. கார்த்திக் சிதம்பரம் சமீபத்துல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு.
ஆமா.
அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் தான் நாங்க வந்து அதிகாரத்தை வந்து சுவைத்தோம், அதை நுகர்ந்தோம்.
அதை குறிப்பா சொன்னோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பெருந்தலைவர் காமராஜர் பதவிக்கு வர்றாரு. அதுல இருந்து தொடங்கி பக்தவாச்சலம் முதலமைச்சர் ஆகிற அந்த கடைசி அறுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆட்சி காலம்
ம் ம் ஆஹ் ஆட்சி காலம். அதற்கு பின்பாக நாங்க அதிகாரத்திற்கு வர முடியவில்லை.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு.
அதிகாரம் என்றால் அவங்க முதலமைச்சர் பதவியை வந்து அவங்க காயின் பண்ணல.
ஆமா
ஆனா வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி அமைச்சர் பதவியாச்சும் காங்கிரஸ் கட்சிக்கே கொடுத்துருக்கணும், ஒரு தேசிய கட்சி என்ற முறையில வந்து கொடுத்துருக்கணும். ஏன் இவங்க வாங்கலையா?
இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்கினாங்களே.
அது ஐயா கலைஞர், மரியாதைக்குரிய சமத்துவ பெரியார் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லுவாரு.
ஆஹ்
என்ன சொல்லுவாரு தெரியுமா?
ம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஆட்சி என்னது, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி.
ஆஹ் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
ஆமா. ம்
மத்தியில நம்ம கூட்டாட்சின்னா என்னது?
ம் ம்
கூட்டா பிரிச்சுக்கிறோம் அதிகாரத்தை. மாநிலத்துக்கு வரும்போது நான் மட்டும்தான் வச்சுக்கிறேன், நீ கேட்க கூடாது.
ஆமா. சோ அதான் அதுதான் சொல்றேன்.
இதுதான் அவருடைய அஜெண்டா.
அப்ப அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும்ல, நாங்க சென்ட்ரல் கவர்மெண்டா நாங்க வந்தோம்னா உங்களுக்கு நாங்க அதிகாரங்கள் தர்றோம், ஆனா ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கிறப்ப நீங்க எங்களுக்கு அதிகாரம் தர மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நெருடல்கள் இருக்கும்ல.
ஆமா. ஆஹ் அப்ப என்ன சொல்ற?
சோ அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் அவங்க என்ன பண்றாங்க, அந்த கிறிஸ்தோடங்கருடைய கூட்டத்துல வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஓப்பன் ஸ்டேட்மெண்டா வந்து டிக்ளேர் பண்றாங்க.
ஆமா ஆமா,
நாங்க வந்து ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தை சீட்டு கேட்போம், அவங்க வந்து அது சாரி திராவிட முன்னேற்ற கழகத்துல சீட்டு கேட்போம், அதிகாரத்துல பங்கு கேட்போம், ஒருவேளை தரல அப்படின்னா நாம வந்து நம்ம இதுக்கு கோ ஃபார் tamizhaga vetri kalagam அப்படின்ற மாதிரி ஓப்பனா
அதிக இடங்களும் கேட்பான், அதிகாரத்திலையும் கேட்பான் அப்படின்ற வந்து அவங்க வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா டிக்ளேர் பண்ற மாதிரி அவங்கள்ட்ட பதிவு பண்ணியிருக்காங்க.
அதேதான் அதேதான்.
மாவட்ட செயலாளர் அண்டு மாநில பொறுப்பாளர்.
உம் அதே மாதிரி தோழர், நம்ம ரொம்ப இவங்க இந்த மாதிரி ஒரு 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 காசிப்ஸ் போகுது இல்லையா, அந்த மாதிரி இணையதளங்கள்ல போகுது இல்லையா, அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி பிரிஞ்சு போய் தமிழக வெற்றி கழகத்துல சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆஹ் ஒரு இன்னொரு இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சில காசிப்ஸ் எல்லாம் போகுது இல்லையா. நான் கேட்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி போகுது. ஆனா இதுல ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணியில போவதற்கு கொள்கை ரீதியான ஒரு சரியா இருக்குமா? கொள்கை ரீதியா சரியா இருக்குமா?
நூறு சதவீதம் சரியா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு பிஜேபியை வந்து தமிழகத்துல வந்து திமுகவோட அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல.
உம் அதை அதையும் நம்ம பேசி ஆகணும்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வக்ஃப் வாரிய சட்டத்துக்கு எதிராக வந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க.
ம் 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 இல்ல அவ வளர்த்துட்டுருக்காங்க ஃபர்ஸ்ட்.
இந்த
இல்ல இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கான ரெகக்னேஷன் யார் கொடுக்காங்கன்னா கொடுக்கணும்னா விசிகா கொடுத்தாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் போட்டாங்க.
அதை விடுதலை சிறுத்தை ஃபர்ஸ்ட் போட்டாங்க.
ஆமா.
அதுல தமிழக வெற்றி கழகம் வந்து அதுல போடுறாங்கல்ல, அதுல திமுக வந்து ஒன் ஆஃப் the மெம்பரா கூட சேரல இல்ல.
ம் ம் சேரல. ஆமா.
அப்ப வந்து அப்ப வந்து நீங்க சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறீங்களா? அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா இருக்கீங்களா?
ம் ம்
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழும்பும்ல.
ம் ஆமா. இல்ல இப்ப சமீப காலமாவே திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு சில கொள்கை தடுமாற்றங்கள் ஏற்படுதோ அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது.
இல்ல, தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் வேற, இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் வேற.
ம் ம் ம்
தளபதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில் இருக்க கூட்டணி கூட்டணியா இருக்கட்டும், அந்த திமுக வந்து டோட்டலா மாறுபட்டு இருக்கு.
ம் ம் ம்
கலைஞர் இருந்தது போல இந்த திமுக இல்ல.
இல்ல. ஏன்னா இப்ப நமக்கே தெரியும், ஆல்ரெடி தெரியும், நம்ம கலைஞர் அவர்கள் வந்து ஒரு ஒரு பள்ளியோ கல்லூரி பள்ளின்னு தான் நினைக்கிறேன், மாறுவேட போட்டிக்கு வந்து ஒரு கெஸ்டா வந்து போயிருக்காரு. அப்போ ஒரு மாணவன் வந்து திருவள்ளுவர் வேஷத்தை போட்டு ஆஹ் பூணூல் வந்து போட்டிருக்கான். அப்ப கலைஞர் அவர்கள் கேட்ட கேள்வி இது, திருவள்ளுவருக்கு எதுக்குப்பா பூணூல்னு கேட்டாப்புல. அப்ப அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான சனாதன எதிர்ப்பாளர் தான் கலைஞர் அவர்கள், சரிங்களா?
ம்
ஆனா இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா ஊர்லயும் இன்னைக்கெல்லாம் செய்தியை பார்த்தோம்னா சேகர் பாபு அவர்கள் ஏறக்குறைய எண்ணூத்தி ஐம்பது கோடி செலவழிச்சு திருச்செந்தூர் கோவில்ல வந்து என்ன பண்ணுங்க, குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஆனா பெரியார் மண்ணுல குடமுழுக்கு நடத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா இடங்களுமே வந்து சேகர் பாபுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, எப்படி எப்படிலாம் சனாதனத்தை உள்ள கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வருவதற்கான வேலையை வந்து பாக்குறாரு.
இந்த இடத்துல நீங்க சொல்ற
இன்னும் ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், பள்ளி கல்லூரிகள்ல இருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு கந்த சஷ்டி பாராயணத்தை பயிற்றுவித்து அதை வந்து கோவில்ல பாட வைப்போம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே நம்ம ஆஹ் சேகர் பாபு அவர்கள் சொன்னாரு. வீரமணி அவர்கள் கூட கண்டனம் தெரிவிச்சார். அதுக்கு
இத நான் என்ன கேட்கிறேன், இது யாருக்கு ஆதரவா இருக்காங்க? அப்ப சனாதனத்துக்கு ஆதரவா தானே இருக்கிறாங்க.
ஆஹ் அதான் இருக்காங்களே. ம்
இந்த இதனாலதான் நீங்க சொல்றீங்க கலைஞர் இருந்த திமுக வேற, தளபதி ஸ்டாலின் இருக்க திமுக வேற.
திமுக என்பது வேற.
இதுக்கு இன்னொரு பாயிண்ட்டை நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க சொன்ன மாதிரி நான் ஒண்ணு சொல்றேன்.
ம் ம் ம்
தலைவர் கலைஞர் ஆட்சியில வந்து அதாவது பார்த்தோம்னா இந்த கப்பல் இருக்கு இல்லையா, சேது சமுத்திர திட்டம், இந்த திட்டம் வந்து நமக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு பல கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டுக்கு வருவாய் இருக்கு.
ம் ம் ஆமா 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 ம்
இப்போ வந்து நம்ம வந்து சுத்தி வர்றதுனால வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம், இலங்கையை சுத்தி வர்றதுனால வந்து நமக்கு வந்து என்ன டீசல் செலவு, பெட்ரோல் செலவு எல்லாமே இதாகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
அப்ப கலைஞர் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாரு, சேது சமுத்திர திட்டம்.
சேது சமுத்திர திட்டம். ஆமா
அப்ப அது பஞ்சாயத்தா வரும்போது பெரிய அளவுல உருவெடுக்கும் போது அப்ப கிட்ட கேட்டாராம், ராமர் எந்த ராமர்
ம் அதான் அது அதுக்குள்ள அது இது சொல்ல மாட்டேங்க, அதுக்குள்ள வந்து ராமர் பாலம் வந்து இருக்குது, அதனால தோண்டக்கூடாதுன்னு சொல்லி சங்கிகள் என்ன பண்ணாங்க, தடை விதிச்சாங்க.
தடை வச்சாங்க கேட்டாரு.
அதுக்குதான் கலைஞர் அவர்கள் கேட்டார்,
அவர் போய் எந்த சயின்ஸ் காலேஜ்ல படிச்சாரு, எந்த காலேஜ்ல படிச்சு, எந்த காலேஜ்ல படிச்சு இன்ஜினியர் படிச்சாரு அப்படின்றத வந்து கலைஞர் கேட்டாரு.
ராமன் எந்த கல்லூரியில வந்து இன்ஜினியரா படிச்சான்,
அவ்வளவு ஒரு ஞானம் படைத்தவருங்க தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் ஏதாவது வாய் திறக்கிறாரா?
அதான் அதுதான் சொல்றேன். இப்ப வந்து காங்கிரஸ் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைப்பதாக இருந்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு மினிமம் கேரண்டி வந்து இருக்கணும், அவங்க கொள்கையில மினிமம் கேரண்டி இருக்கணும்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஓப்பனாவே வந்து எங்களுடைய கொள்கை எதிரி வந்து பாஜக சொல்லி டிக்ளேர் பண்றாங்க.
திமுக கூட அதை ஓப்பன் ஸ்டேட்மெண்டா சொல்லல சொல்லல சொல்லல
சொல்ல மாட்டாங்க, இன்ன வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆமா சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னும் ஆட்சி அதிகாரத்தை வந்தது கிடையாது, எலெக்ஷன் சந்திச்சது கிடையாது. டைரக்டாவே என்னுடைய எதிரி வந்து கொள்கை எதிரி வந்து பாஜக அறிவிச்சுறாங்க. ஆனா பல தேர்தலை சந்தித்த திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப சனாதனத்தின் ரீதியாக கொள்கை தடுமாற்றங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்ப காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைத்து தமிழ்நாட்டுல இன்னொரு இரண்டாவது இந்திய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது.
இல்ல, நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. நீ ஏன் கம்யூனிஸ்ட் மட்டும் போய் தமிழக வெற்றி கழகத்தோட இணையிற மாதிரி நீங்க சொல்றீங்க?
ம் ம்
ஏன் விடுதலை சிறுத்தைகள் அங்க போகக்கூடாது? ஏன் கம்யூனிஸ்ட் அங்க போகக்கூடாது?
ம் ம் ம்
ஏன் சிறுபான்மை மக்கள் அங்க போகக்கூடாது?
ம் ம்
எல்லா பேரும் அதிகாரத்தை நோக்கி நகர்கிறார்கள், எல்லா பேருமே வந்து அதிக இடங்களை நோக்கி நகர்கிறார்கள்.
ம் ம்
ஏன் திமுகவை விட விஜய் வலிமையானவர்?
இல்ல டி ஆ
இந்த இடத்துல நான் ஏன் திமுகவை விட தமிழக வெற்றி கழகம் வலிமையானது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றரை கோடி பேர் வாக்காளர்கள் இருக்கிறாங்க ஆல்ரெடி வந்து நம்ம ஆன்லைன்ல.
ம் ம்
அது நீங்க டெக்னாலஜி தெரியாதவங்க அவர் ஐம்பது லட்சம் வச்சா ரெண்டு கோடி வாக்காளர் சாலிடா தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இது வந்து உறுதியான டெஃபினட்டான ஒரு டேட்டா.
ம் ம்
இந்த ரெண்டு கோடி இருக்கிற பொழுது ஏன் இவர்கள்லாம் சேர்ந்தா ஆட்சி அமைக்க கூடாது?
ம் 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 ம்
ஏன் முழுமையா பிஜேபி எதிர்க்க கூடாது? ஏன் இவர்களே ஒரு இந்திய கூட்டணியா மாறக்கூடாது?
ஆ கரெக்ட். ஆனா இவ்வளோ கன்னிங்கா வந்து திமுக ஏன் இருக்குன்னே தெரியல. இப்ப நீங்க பாருங்களேன், அதிமுகல வந்து ஓப்பனா வந்து அமித்ஷா வந்து பேசுறாரு, கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஓப்பனா வந்து டிக்ளேர் பண்றாரு. இப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட நேற்றைய முந்தைய தினத்துல சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, ஆஹ் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் நாங்க கூட்டணி ஆட்சியா இல்லையான்றது முடிவு பண்ணிக்கிறோம்ன்றாரு. முதல் கூட்டணி ஆட்சியா இல்லைன்னு சொல்லியிருந்தவர் இப்ப தேர்தலுக்கு பின்பாக கூட்டணி ஆட்சியா இல்லையான்றதை நாங்க முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிலை இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாரு. ஆஹ் அதே மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியும் தான் அவங்க தான் விதை போட்டதே, அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சதே, சரிங்களா, அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இவர் இனிக்கோ இருதயராஜ் அவர்கள் இருக்கார் இல்லையா, திமுக வந்து கூட்டணியில வந்து இருக்கிற ஒரு எம்எல்ஏ இப்ப தற்பொழுது இருக்கிறார். அவர் என்ன பண்றாருன்னா அவரும் ஆட்சியிலும் அதிகாரத்துல வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. மதிமுக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக இருக்கிற அத்தனை கூட்டணி கட்சிகளுமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்துல பங்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வாயே திறக்காம கன்னிங்கா இருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
இது மிகப்பெரிய இழப்பீடை சந்திக்கும்.
இதுவே ஆமா இதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தும்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு அதிமுக ஓப்பன் டிக்ளரா நாங்க வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க.
உம்
தமிழக வெற்றி கழகம் வந்து டிரான்ஸ்பரன்சியா ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு அப்படியே ஓப்பன் ஸ்டேட்மெண்டா சொல்றாரு.
உம் உம் அதவே நம்ம வந்து அதான்
கான்பிடன்சியல் இல்லாம வந்து
அதவே நம்ம வந்து மினிமம் காமன் ப்ரோக்ராம் கூட எடுத்துக்கலாம். அவங்க சொன்னதவே வந்து மினிமம் காமன் ப்ரோக்ராம் எடுத்துக்கலாம்.
ஆமா ஆஹ் உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க தமிழக வெற்றி கழகம்.
ஆமா, குறைந்தபட்ச உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. ம் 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 காங்கிரஸ் போன்ற நபர்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
அப்படி இருக்கிற சூழல்ல வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் போன அதை விட பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி சார்ந்த தோழர்களா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்களா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தோழர்களா இருக்கட்டும், ஏன் இவங்கெல்லாம் போய் இந்த கூட்டணியில தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்து தேர்தலை சந்திக்க கூடாது? ஏன் அந்த கேள்வி வந்து இன்னைக்கு எழும்ப ஆரம்பிச்சிருக்கு.
ம் இல்ல அது வந்து அவங்க முடிவு.
அதை நம்ம வந்து என்ன சொல்றோம், மக்கள் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வருது.
ம் ம் ம்
ஏன்னா ரெண்டு கோடி இல்ல ஒன்றரை கோடி சாலிடா இருக்கு, இன்னும் அரை கோடி வரும்போது ரெண்டு கோடிங்க, ரெண்டு கோடி வாக்காளர் போது சாலிடா விஜய் ஏன் சிஎம் ஆகக்கூடாது?
ம் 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 ஓகே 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 இல்ல இது எல்லாமே வந்து காங்கிரசினுடைய கைகள்ல தான் இருக்குது.
ஆ அப்படி ஒரு சூழல் இருக்குன்றே. ஆமா,
அதாவது காங்கிரஸ் வந்து அதாவது தோழர் இந்தியா லெவல்ல வந்து பிஜேபி எதிர்க்கிறதுக்கு ஒரு தகுதி வாய்ந்த கட்சி எதுன்னு பார்த்தோம்னா அது காங்கிரஸ் மட்டும்தான். அப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் முடிவெடுக்கணும்.
காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் வந்து ஒரு இரண்டாவது இந்தியா கூட்டணியை உருவாக்கலாம் அப்படின்னு மாதிரி அவங்க முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அது விசிகாவுடைய கொள்கை நிலைப்பாடுமே பாஜக எதிர்க்கிறது தான்.
ஆமா
அவங்க அப்ப கம்யூனிஸ்ட் காங்கிரசினுடைய சாரி கம்யூனிஸ்டுடைய கொள்கை நிலைப்பாடுமே பாஜக எதிர்க்கிறதா.
ஆமா
அப்ப இந்த இடத்துல வந்து காங்கிரஸ் முடிவு பண்ணணும்.
ஆமா.
காங்கிரஸ் முடிவு பண்ணுனாங்க ஒரு இரண்டாவது இந்தியா கூட்டணி உருவாக்கணும் உருவாக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்பாக திமுக கூட்டணியில டிஸ்டர்பன்ஸ் உருவாகிற வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு வந்து கொள்கை தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்த இருபெரும் கட்சிகளும் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அது எப்ப நடக்குன்ற பார்ப்போம்.
இல்ல இந்த இல்ல இப்ப ரெண்டாவது வந்து திமுக கூட்டணி இவங்கெல்லாம் அங்கம் வைப்பாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக சொன்னதெல்லாம் செஞ்சுச்சா செய்யலையா இப்படின்ற நிறைய விடயங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அண்மையிலோட மரியாதைக்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் வந்து அருமையா ஒரு இதுல கேட்பாரு, நீங்க திமுக சொன்னதெல்லாம் செஞ்சிருச்சா அப்படின்னு.
ம்.
அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அப்படி பார்த்தா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எதுவுமே வந்து அவளுக்கான விஷயங்களை சொன்ன வாக்குறுதியை செய்யலை.
ஆமாம்மா, அது
அதே மாதிரி விவசாயிகளுக்கு சொன்ன வாக்குறுதியை செய்யலை. அதெல்லாம் போதாமைகள் நிறைய இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே ஒரு ஒரு விஷயமா பதிவு பண்ண பட்டியலிட்டாப்ல.
பட்டியலிடுறாப்புல. ஆமா ஆமா ஆமா,
அப்படியெல்லாம் பார்க்கிற போது போதாமைகள் வந்து நிறைய இருக்கு.
நிறையா இருக்கு.
அதை வந்து மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால அதனால இப்படி ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ம். ஆமா, என்ன வேணா நடக்கும். பட் இருந்தாலும் நமக்கு கிடைத்த தரவுகள் அந்த இணையதளத்தில் நாம் பார்த்த செய்தி வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே மினிமம் காமன் ப்ரோக்ராம் வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அமலுக்கு கொண்டு வந்தா தான் நடக்கும். ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்புகளுமே அதுவாக தான் இருக்குது.
ஆமா
காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட், விசிகா ஓப்பனா வந்து சொல்லலாலும் கூட அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு தான் அவங்களுடைய முழக்கமே.
ஆமா, அதே இடங்களும் அதிகாரத்தில் பங்கும்.
ஆமா, ஸோ அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம சொன்ன மாதிரி மினிமம் காமன் ப்ரோக்ராம் உருவாக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்கேஸ் அவங்க உருவாக்கல அப்படின்னா அது என்ன நடக்கலாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.